முருகன் அருள் ஜோதி யூடியூப் சேனல் அன்பர்களுக்கு வணக்கங்க. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற முக்கிய பதிவு லாவண்யா கௌரி விரதம். இந்த லாவண்யா கௌரி விரதம் எதற்காக இருக்கணும் அப்படின்னா, நம்ம தீர்க்க சுமங்கலியுடன் இருக்கணும், நம்ம மாங்கல்ய பலம் அதிகரிக்கணும் அப்படிங்கிறத இந்த விரதம் சொல்லுது. இந்த விரதம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத ஒரு ஒரு பாயிண்ட்டை நான் கொடுத்துருக்கேன், முழுமையாக படிச்சுக்கோங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அறுபது வயதிற்கு மேற்பட்ட ஏதேனும் ஒரு தம்பதிக்கு பாத பூஜை செய்து அவங்க காலில் முடிஞ்சால் நம்ம மெட்டி போட்டு இருவரையும் மூணு முறை நம்ம வலம் வரணும். இருவருக்கும் நம்ம உணவு, மஞ்சள், துணி இதில் எது நம்மளால் முடியுதோ அது செய்யுங்க. நம்மளுக்கு மாங்கல்ய பலம் நிச்சயமாக கிட்டும். இந்த பூஜை எப்படி செய்யணும், விரதம் எப்படி இருக்கணும், இல்லை எங்கள் வீட்டில் யாருமே அறுபது வயசுக்கு மேலே இல்லை அப்படின்னா இதில் ஏதாவது ஒரு பொருள் வாங்கி கொண்டு போய் நீங்கள் கோவிலில் ஏதாவது ஒரு அறுபது வயசுக்கு மேலே உள்ளவங்களை பார்க்குறீங்கன்னா கொடுக்கலாம். நன்றி.